Thiruthala Payanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் மனோகர். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் ராஜராஜேஸ்வரம் உடைய மகாதேவர் திருக்கோயில். இத்திருக்கோவிலை பற்றி முழு தகவலை அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வீறு நன்கு உடையவள் மேனி பாகம், கூறு நன்கு உடையவன் குளிர் நகர்தான், நாறு நன்குற விரிவண்டு கெண்டித் தேறல் உண்டு எழுதரு சிவபுரமே. திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரம். தொண்டை நாட்டில் சோழ மன்னர்களால் போற்றப்பட்ட பல திருக்கோயில்கள் உள்ளன. அதில் ஒன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சிவபுரம் என்னும் ஊரில் உள்ள ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர் திருக்கோயிலாகும். முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் இக்கோயில் கட்டப்பட்டதாக இருந்தாலும் மைந்தர் ராஜேந்திர சோழன் காலத்திலும் சிறப்பாக போற்றி வழிபாடுகள் நடைபெற்றதை கல்வெட்டுக்கள் மூலம் அறிய முடிகிறது. சென்னை பூந்தமல்லி செம்பரம்பாக்கம் வழியாக அரக்கோணம் செல்லும் சாலையில் பேரம்பாக்கத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், கூவம் என்னும் தலத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள ஊர் சிவபுரம். சென்னை காஞ்சிபுரம் சாலையில் சுங்குவார் சத்திரம் என்னும் ஊரிலிருந்தும் வரலாம். சிவபுரம் என்று அழைக்கப்பட்டாலும் சோழர் காலத்தில் இதன் பெயர் உரோகடம். கோயில் அமைப்பு. இக்கோயில் அதிட்டானம் முதல் சிகரம் வரை முழுவதும் கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம், முன் மண்டபம் என்ற அமைப்புகளுடன் கோயில் விளங்குகிறது. விமானம் ஒரு தளம் உடையதாகவும் வேசரம் எனப்படும் வட்ட வடிவ அமைப்புடன் அமைந்துள்ளது. முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் எசலாம் விழுப்புரம் அருகில் உள்ள ஊர், கூழம்பந்தல் காஞ்சிபுரம் அருகில் உள்ள ஊர். எடுப்பிக்கப்பட்ட கோயில்களின் விமான அமைப்பு இது போன்றே காணப்படுகிறது.
கல்வெட்டுக்கள். இக்கோயிலில் முதலாம் ராஜராஜ சோழன் தொடங்கி முதலாம் ராஜாதிராஜன், முதலாம் சடையவர்மன், சுந்தரபாண்டியன் ஆகியோரது கல்வெட்டுக்கள் மொத்தம் 22 கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. தொடர்ச்சியாக இக்கோயில் போற்றி வரப்பட்டதையும் அறிய முடிகிறது. இக்கல்வெட்டுக்களில் முதலாம் ராஜேந்திரனின் 14 கல்வெட்டுக்கள் காணப்படுவதால் சிவபுரம் கோயில் இம்மன்னன் காலத்தில் சிறப்பாக போற்றப்பட்டதையும் மக்களும் ஈடுபாடு கொண்டு வணங்கியதையும் அறிய முடிகிறது. இக்கோயிலில் எழுந்தருளி அருள் புரியும் இறைவன் ராஜராஜ ஈஸ்வரமுடைய மகாதேவர் என கல்வெட்டுக்களில் பெயரிட்டு அழைக்கப்படுகிறார். கோயிலின் காலம். இக்கோயிலில் காணப்படும் தொன்மையான கல்வெட்டு முதலாம் ராஜராஜ சோழனின் 24வது ஆட்சியாண்டு கிபி 1009 கல்வெட்டாகும். இக்கோயிலுக்கு இறையிலியாக, அதாவது மறி இல்லாமல் நிலம் தேவதானமாக அளித்த செய்தியை கூறும் கல்வெட்டு தொன்மையானதாக விளங்குவதால் இக்கோயிலில் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என கருத முடிகிறது. மூலவர் ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவர். பம்பின் மலர் குழல் உமையாள் மணவாளன் கான், மலரவன் மால் காண்பு அரிய மைந்தன் தான் கான், கம்பமத களிப்பிலீர உரி செய்தோன் கான், கடல் நஞ்சம் உண்டு இருண்ட கண்டத்தோன் கான், அம்பர் நகர் பெருங்கோயில் அமர்கின்றான் கான், அயவந்தி உள்ளான் கான், ஐயாறன் கான், செம்பொன் என திகழ்கின்ற உருவத்தான் கான், சிவன் அவன் கான், சிவபுரத்து எம் செல்வன் தானே. திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம். பஞ்சகோஷத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கையம்மன்.
விநாயகர். இக்கோவில் தமிழ்நாடு மாநில தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதற்கான அறிவிக்கை பலகையும் இங்கே காண முடிகிறது. இக்கோவிலை சுற்றி மண்மேடு எழுப்பி அதில் தோட்டம் அமைத்து பேணி வந்ததற்கான குறியீடுகள் தென்படுகின்றன. ஆனால் இப்பொழுது தோட்டம் மட்டும் பேணப்படுவதில்லை என்பது ஆங்காங்கு ஒழுங்கற்று வளர்ந்துள்ள செடிகளால் அடையாளப்படுகின்றது. இத்திருக்கோவில் காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை நடை திறந்தே இருக்கும். இத்திருக்கோவிலுக்கு தாங்கள் வந்திருந்து ராஜராஜேஸ்வரமுடைய மகாதேவரை வணங்கி அவர் அருளை பெற்று வாழ்வில் நலமுடன் வாழுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.